இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் இருபது முதல் இருபத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள். அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயர் உறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். பிள்ளையை பெற்றெடுக்கும்போது தாய் தனக்கு பேறுகாலம் வந்துவிட்டதால் வேதனை அடைகிறார். ஆனால் பிள்ளையை பெற்றெடுத்த பின்பு உலகில் ஒரு மனித உயிர் தோன்றியுள்ளது என்னும் மகிழ்ச்சியால் தம் வேதனையை அவர் மறந்து விடுகிறார். இப்போது நீங்களும் துயர் உறுகிறீர்கள். ஆனால் நான் உங்களை மீண்டும் காணும்போது உங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும். உங்கள் மகிழ்ச்சியை யாரும் உங்களிடமிருந்து நீக்கிவிட முடியாது. அந்நாளில் நீங்கள் என்னிடம் எதையும் கேட்க மாட்டீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் மகிழ்ச்சியை யாரும் உங்களிடமிருந்து நீக்கிவிட முடியாது என்று சொல்லுகிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றே ஆண்டவர் விரும்புகிறார். எனவேதான் இயேசு கிறிஸ்து இந்த மண்ணுலகத்திலே குழந்தையாக பிறந்தவுடன் வானதூதர்கள் இடையர்களை பார்த்து சொன்னார்கள், பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். இதோ உங்களுக்காக தாவீதின் ஊரிலே மீட்பர் பிறந்துள்ளார் என்று. ஆம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பு நம் ஒவ்வொருவருக்கும் பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நற்செய்தி. ஏனென்றால் அவர் நம்மை நோய்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கிறார். நம்முடைய கவலைகளையெல்லாம் மகிழ்ச்சியாக மாற்றித்தர வல்லவராய் இருக்கிறார். இன்னுமாக நம் உடனிருந்து நம்மை தேற்றி நம்மை வழிநடத்தக்கூடிய நல் ஆயனாய் இருக்கிறார். எனவே அவரே நமக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார். அவர் இம்மானுவேலனாக எப்பொழுதும் நம்மோடு இருக்கிறார். நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக.
மகிழ்ச்சி, அமைதி, சமாதானம் இவைகளெல்லாம் ஏறக்குறைய ஒன்றுதான். இன்று நம்மிடத்திலே மகிழ்ச்சி இருக்கிறதா? அமைதி இருக்கிறதா? சமாதானம் இருக்கிறதா? அதை நாம் இழந்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கான காரணம் என்ன? ஏன் நாம் நம்முடைய நம் மகிழ்ச்சியை இழந்திருக்கிறோம்? என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் மகிழ்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லிதான் ஆண்டவர் நம்மை படைத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளையும் அவர் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள் ஒவ்வொரு நாளும் வெற்றியின் நாள் தான். நாம் அகமகிழவும் அக்களித்து கொண்டாடவும் ஒவ்வொரு நாளையும் கடவுள் நமக்கு கொடுக்கிறார். ஆனால் பல நேரங்களிலே நாம் கவலைகளால் நிரப்பப்பட்டவர்களாய் நாம் மகிழ்ச்சியை இழந்து தவிக்கிறோம். குடும்பத்தை குறித்து கவலைப்படுகிறோம், நம்முடைய எதிர்காலத்தை குறித்து கவலைப்படுகிறோம், நாளைய நாளை குறித்து கவலைப்படுகிறோம். ஏதாவது ஒன்றை நினைத்து நாம் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறோம். உங்கள் கவலைகளையெல்லாம் கடவுளிடத்திலே விட்டுவிடுங்கள், அவர் பார்த்து கொள்ளுவார். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். என்ன நேர்ந்தாலும் இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள், இடைவிடாமல் இறைவனிடத்திலே மன்றாடுங்கள் என்று பவுலடியார் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, மகிழ்ச்சியாக இருங்கள். ஆண்டவர் உங்களை அன்பு செய்கிறார். அந்த ஆண்டவர் இம்மானுவேலன் உங்களோடு இருக்கிறார். எனவே கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். ஒருவர் மற்றவரை இப்படி இப்படியாக உற்சாகப்படுத்தி மகிழ்ச்சியோடு இருக்கும்படியாய் நாம் ஆண்டவர் இயேசுவின் கருவிகளாய் இருக்க வேண்டும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வாழ்க்கை மிகவும் குறுக குறுகியது. கடவுள் நம்மை படைத்தார். அவர் அவர் நம்மை எப்பொழுது எடுத்துக்கொள்வார் என்று நமக்கு தெரியாது. இந்த இடைப்பட்ட நாட்களிலே, இந்த மண்ணுலக பயணத்திலே நாம் மகிழ்ச்சியாய் இருப்போம். கையில் என்ன கொண்டு வந்தோம் கொண்டு செல்ல. யோபுவை போல ஒருவேளை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே அவருக்கு துன்பத்தை அனுமதித்தது போல அனுமதித்திருக்கலாம். ஆனால் அது நிரந்தரம் அல்ல. அது நிரந் அது நம்மை விட்டு கடந்து செல்லும். யோபுவை ஆசீர்வதித்தது போல இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்பிக்கையோடு இருப்போம். ஆபிரகாமை ஆசீர்வதித்த இறைவன், ஈசாக்கை யாக்கோபை ஆசீர்வதித்த இறைவன் நம்மையும் ஆசீர்வதிப்பார். சோதனைகள், வேதனைகள், துயரங்கள், தோல்விகள், அவமானங்கள், காயங்களுக்கு மத்தியிலும் கூட அவர் நம்மோடு உடன் பயணிக்கிறார். எனவே என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், நான் எதற்கு பயப்பட வேண்டும், நான் மகிழ்ந்திருப்பேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளையும் நாம் கொண்டாட அழைக்கப்படுகிறோம். இதோ இந்த நாட்களிலே புதியதாக நாம் நண்பர்களை சந்தித்திருக்கலாம், புதியதாக அனுபவங்களை பெற்றிருக்கலாம், புதியதாக ஏதாவது ஒன்றை கற்றிருக்கலாம். அவற்றை நாம் நம்முடைய மகிழ்ச்சியின் வெற்றியின் காரணிகளாய் பார்க்க வேண்டும். கடந்த காலத்திலே ஏற்பட்ட காயங்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு நாம் புதிய நம்பிக்கைக்குள்ளாக பயணிப்போம். இறைவன் இன்னும் மேலானதை, நன்மையானதை எனக்கு செய்வார் என்ற நம்பிக்கையோடு பயணிப்போம். நிச்சயமாக மீட்பர் இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவருக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியாக இருக்கக்கூடியவர். நம்முடைய துயரங்களை மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பார். எனவே தொடர்ந்து பயணிப்போம். யாராவது சோர்ந்து போயிருந்தால் அவர்களை நாம் உற்சாகப்படுத்தி, திடப்படுத்தி அவர்களையும் மகிழ்ந்திருக்க செய்ய வேண்டும். நம்மிடத்திலே வரக்கூடிய மக்கள் மகிழ்ச்சியை மட்டுமே பெற்றுக்கொள்ளும்படியாக மகிழ்ச்சியின் காரணமாக இருக்க வேண்டும். நாம் நற்கருணை ஆண்டவரை திருப்பலியிலே பெற்றுக்கொள்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய வீட்டில் மகிழ்ச்சி இருக்க வேண்டும், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்க வேண்டும். நம் வீட்டிற்கு வரக்கூடியவர்கள், நம்மை சந்திப்பவர்கள் எல்லாம் அந்த மகிழ்ச்சி, அமைதியை, சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி என்றால் ஆண்டவருடைய பிரசன்னம் நம்முடைய நம் மத்தியிலே அதிகமாக இருக்கிறது என்று அர்த்தம். எனவே நாம் மகிழ்ந்திருப்போம், எல்லாம் கடந்து செல்லும் என்ற துணிவோடு பயணிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள் என்று எங்களுக்கு கற்பித்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகம் கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலே நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்படியாய் நீர் கொடுத்த அழைப்புக்காக நன்றி ஆண்டவரே. எங்களுடைய கவலைகளை எல்லாம் மகிழ்ச்சியாய் நீர் மாற்றி கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு பயணிக்கிறோம். சோர்ந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் திடப்படுத்தும் ஆண்டவரே. மன அழுத்தங்கள், மன பாரங்களிலிருந்து அவர்களுக்கு விடுதலையை தாரும், அவர்களுக்கு இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட இயேசு ஆண்டவரே, நாங்கள் யாருக்காக எல்லாம் ஜெபிக்கிறோமோ அவர்கள் அத்துணை பேரையும் நீர் தொடும். இந்த இடத்திலிருந்தே நீர் நாங்கள் ஜெப ஜெபிப்பதை பார்த்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக. இதோ திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய அருளை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்களாக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் மாறட்டும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை தாரும் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. அவர்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் எங்களுடைய ஜெபத்தின் பொருட்டும் எங்களுடைய நற்செயல்களின் பொருட்டும் எங்களுடைய விசுவாசத்தின் பொருட்டும் அந்த ஆன்மாக்களுக்கு நீர் விடுதலை கொடுப்பீராக ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் மேற்படிப்பிற்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் துணிவோடு அவர்கள் விரும்பும்படியான பாடத்தை தேர்வு செய்யவும் அவர்கள் விரும்பும்படியான கல்வி நிறுவனங்கள் அவர்களுக்கு இடம் கிடைக்கும்படியாகவும் இன்னுமாக அவர்களுடைய கல்வி கட்டணங்களை எல்லாம் கட்டுவதற்கு தேவையான உதவிகள் கிடைக்கும்படியாகவும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலே நீர்தாமே எங்களோடு கூட இருந்து எங்கள் பயணங்களில் மேலான பாதுகாப்பை கொடுத்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.